சண்டை அப்படிலாம் இல்ல. சும்மா விளையாண்டுட்டு இருப்பேன். எனக்கு சொந்த அத்தை வீட்டுக்காரரு தான். அதனால சும்மா விளையாண்டுட்டு இருப்பேன். அடிச்சுக்கிட்டு எங்க மாமனார்லாம் அடிச்சுக்கிட்டு ஜாலியா விளையாடுவேன்.
அம்மா.
அவங்க வீட்ல பொண்ணு இல்ல, ரெண்டு பசங்க. ம், ஓகே, டன்.
சொன்னா அப்ப இந்த கையில அன்னைக்கு
அதோட இது கொஞ்சம் தான் நிஷாந்த், கொஞ்சம் தான் எஃபெக்ட் வருது. இடிக்காதடா டேய். உனக்கு தோசை ஊத்தி தரட்டுங்களா லிஷான்?
நானே ஊத்திக்கிறேன்.
ஐயோ அப்பா, நீ ஊத்துனா அந்த தோசை கல்ல மறுபடியும் நான் தோசை ஊத்த முடியலடா டேய்.
ஆனா வேற தோசை கண்டு வச்சுக்கிறேன்.
கட்டுத்தறிக்கிட்ட யாருன்னு பாரு. இதுல காலை வச்சிடாது, இன்னைக்கு தானே போட்டிருக்குது. டே அப்பா சாமி, நீ இம்மா பயம் பயப்படுறடாப்பா. எங்க முழுக்கு கத்துது?
மோளை அவர் கொடுத்தாங்க இருக்கும்.
அடுத்து வெளியதான் முழுக்கு கத்துச்சு. முழுக்கு கத்துனதுனால தான் நான் கேட்டேன்.
அடியில எந்த கம்பி வைக்கலையா?
கம்பி வச்சிருக்குது, இப்போதான் போட்டு போயிருக்காங்க. அப்புறம் என்ன செட் ஆகணும்ல.
அவங்க எல்லாம் கம்பி வலிக்குட்டுறோம்.
டேவிட் தம்பியும் காணும்.
ஆமா, டேவிட் என்ன காணோம். நான்
அவங்க இப்பதானே வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க.
நீ சொன்னானே, ஓ டேவிட் என்ன சின்சன் வந்து வந்துட்டாங்கன்னு நினைச்சேன்.
முழுக்கே எதுக்கு கத்துன?
அவளுக்கு வந்துருச்சா?
கட்டி வைக்கலையாட்டு இது முழுக்க. ஏன் முழுக்கே யாரை பார்த்து கத்துன?
என்ன
நீ ஒண்ணு அது உள்ள கூப்பிட வேணாம், அதுவே வந்துரும்.
ஆமா, சின்சன் வந்துருந்தா.
ம். நம்மளோட யாரோ முன்னாடி தோசை ஊத்துறாங்கடா. நம்ம வீட்டுக்கு வாசம் அடிக்குது. நம்மளுக்கு முன்னாடி ஊத்துறாங்க. லிசா, நம்ம வீட்டுல தோசை கலக்கிது அடுப்புல இருக்குதான்னு பாரு. வச்சுட்டு இது வந்து உட்காந்துட்டணும்.
ஃபர்ஸ்ட் அடுப்பு தோசை கல்ல இல்ல.
எதுவுமே இல்லைல்லோ.
ஆமா, நான் சின்சன் யாராச்சும் சுட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு செல்ல
ம், ஆமா, அங்க சொல்றது இங்க வரும் வாசம்.
செல்லுல ஃபோன் தரல.
எங்க அந்த தம்பியும் காணும், அமைதியா இருக்கு.
சரி, நான் போயிட்டு அப்புறம் வரேன். பாய். தோசையெல்லாம் ஊற்றி கொடுத்துட்டு மாமாக்கெல்லாம் தோசை சுட்டு வச்சுட்டு வரேன். பாய் தம்பி, நவீன் தம்பி, நீ ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால பாய் பாய் சொல்லிட்டு நான் கிளம்பிடுவேன். இங்கே போயிட்டியா நீயும்? லிஷான், அந்த 20 வேர்டுன்னுட்டு சொல்லணும். லிஷான், அந்த 20 வேர்டுன்னுட்டு சொல்லணும்.
What? ஆ.
ஒன் டைம் லிஷான் ரீட் பண்ணிக்கோ.
ஆ.
பாய். எங்க எல்லாம் பேக் பண்ணி வச்சிட்டீங்களா?
ஆ.
பேக் பண்ணி வச்சிட்டீங்களா?
ஆ, பசிக்குதுங்க.
அடே அப்பா, என்னமா நடிக்கிறா? இப்பதானே ஒரு டம்ளர் பால் குடிச்சீங்க.
அது ஒரு டம்ளர்.
ம்.
ஒரு டம்ளர் பத்தாதுல.